பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாவது விஷயம் வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஈஸியாக இருந்ததா கொஷின்ஸு, இல்லை மாடரேட்டாக இருந்ததா, இல்லை டஃப்பாக இருந்ததா, இந்த மாதிரி வந்து பயங்கரமான ஆசிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசியிருப்பீங்க, வச்சிருப்பீங்க. இது எதையுமே போட்டு மனசு குழப்பாதீங்க. என்ன அப்படின்னா வந்து கட் ஆஃப் வந்து கொடுக்க போகிறது வந்து TNPSC, நம்ம கட் ஆஃப் டிசைட் பண்ண முடியாது. ஸோ TNPSCயோட அஃபிஷியல் கீ வர வரை வெயிட் பண்ணுங்க. லாட்ஸ் ஆஃப் அன்அஃபிஷியல் கீ இருக்குது. அந்த அன்அஃபிஷியல் கீ பார்த்து நிறைய வந்து மைண்டை வந்து லூஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்த விஷயம் வந்து இன்கேஸ் நீங்கள் இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடுவீங்கன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மெயின்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை, நான் வந்து எனக்கு பார்டரில் இருக்குது, குரூப் 2 கிளியர் பண்ணிடுவேனும் தெரியல, பண்ண மாட்டேனும் தெரியல, அந்த மாதிரி பார்டரில் இருக்குது, எனக்கு கட் ஆஃப் தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு அஃபிஷியல் கீ வர வரையும் வந்து வெயிட் பண்ணுங்க. அண்ட் இன்கேஸ் அதை கிளியர் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சதுன்னா இதே ஃபயரோட நமக்கு டிசம்பர் அடுத்த ஆனுவல் பிளானர் வரப்போகுது. ஸோ இதே ஃபயரோட அடுத்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கணும். பார்டரில் இருக்குது, குரூப் 2 கிளியர் பண்ணிடுவேனும் தெரியல.